வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு இந்த வீடியோவை யாரும் தள்ளிவிட வேண்டாம். ஒரு முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பதிவை தான் தற்போது கூற இருக்கின்றேன். எனக்கு பின்னால் வீடியோவில் தெரிகிறது பார்த்தீங்களா? இந்த குருத்தோலை சப்பரத்தில் படத்தேர் இதற்கு பெயர். நேற்றைய தினம் நான் முகநூலில் பதிவிட்டிருந்தேன், இதனுடைய பெயர் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க என்று. இந்த குருத்தோலை சப்பரத்தில் படத்தேர் நிகழ்வானது தமிழகத்திலேயே புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டத்தில் நெடுவாசல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாடியம்பாள் திருக்கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவில் இந்த குருத்தோலை சப்பரத்தில் பவனி படத்தேர் தேரோட்டத்தின் முதல் நாள் எட்டாம் நாள் திருவிழாவாக அந்த கிராமத்தில் முன்னோர்களில் இருந்து கடைபிடித்து கொண்டு வரும் ஒரு திருவிழா. இந்த படத்தேரானது தேரோடும் வீதியில் தேர் போன்ற உயரமான கோபுர வடிவில் இந்த குருத்தோலை சப்பரம் படத்தேரானது வீதி உலா வரும். இந்நிகழ்வை காண நெடுவாசல் சுற்றியுள்ள கிராமங்கள் அனைத்தும் இந்த படத்தேரை பார்ப்பதற்கு காத்து கிடக்கின்ற ஒரு திருவிழாதான் இந்த குருத்தோலை சப்பரத்தில் படத்தேர். இத்திருவிழா மிகவும் சீரும் சிறப்பு மிக்க ஒரு திருவிழா. ஒவ்வொரு கிராமத்திலும் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெறும். ஆனால் இந்த நெடுவாசல் கிராமத்தில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் திருவிழாவானது நடைபெறும். அந்த கிராமமே காத்து கொண்டு இருக்கும் இந்த நாடியம்பாள் திருக்கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவை காணுவதற்கு. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அதிகப்படியான ஆலயங்கள் இருப்பதால் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் கும்பாபிஷேக விழாக்கள் எல்லாம் நடைபெற்று, அதாவது சுழற்சி முறையில் இந்த கோவில்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெறுவதால் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த நாடியம்பாள் கோவில் திருவிழாவானது வெகு விமர்சையாகி பத்து நாட்களும் நாடியம்பாள் பல்லாக்கில், முத்து பல்லாக்கில் போன்று ஒவ்வொரு வாகனத்திலும் காட்சியளித்து கொண்டு வரும் மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா, அதி விமர்சையான ஒரு திருவிழா.
இப்படிப்பட்ட இந்த வருடம் நடக்கின்ற அந்த எட்டாம் நாள் குருத்தோலை சப்பரத்தில் பவனி வரும் நாடியம்பாள் படத்தேராய் காண வாய்ப்புள்ள ஆன்மீக மெய்யன்பர்களும் பொதுமக்களும் இறையன்பர்களும் இப்படத்தேரை காண நெடுவாசல் கிராமத்திற்கு ஒரு முறை சென்று வாருங்கள். இத்திருவிழாவின் நிகழ்வு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அடுத்த ஒரு இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.